வாழ்க வளமுடன். நான் உங்கள் உங்கள் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு நல்ல ஒரு பதிவுங்க. அதாவது நாம் உப்பு உப்பை பயன்படுத்தி நம்முடைய வந்து கர்ம வினைகளையும் எப்படி தீர்க்கிறதுக்கும், அந்த உப்பு அதே உப்பை வந்து பயன்படுத்தி நம்மளுடைய செல்வ வளத்தை எப்படி பெருக்கலாம் அப்படிங்கிறத நான் பார்க்கலாம். சரிங்களா? இந்த உப்பு பார்த்தீங்கன்னா அது சந்திரனுடைய ஆதிக்கம் உள்ளதுங்க. இது இதை வந்து ஒவ்வொரு மாதத்தில் வர எப்போ வேணால் குளிக்கலாம். இதில் வந்து குறிப்பாக அந்த கேட்டை நட்சத்திரம் வர அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடலில் போயிட்டு நாம் நீராடணும்னா நமக்கு வந்து ஒரு நல்ல எதிர்மறை ஆற்றல்லாம் விலகும் நம்ம உடம்பு விட்டு. சரிங்களா? அதே மாதிரி திங்கக்கிழமைகளில் வந்து உப்பு வாங்கி யாருன்னா தானம் கொடுக்கலாம். திங்கக்கிழமை தான் கொடுக்கணும். அதை திங்கக்கிழமை தானம் கொடுத்தீங்கன்னா ஒரு மனசு வந்து ஒரு நிம்மதி ஏற்படும். சரிங்களா? அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமையில் காலையில் ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே உப்பும் பாலும் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து அது முதல் முன்னாடி விளக்கேற்றி வச்சுட்டு போயிடணும். விளக்கேற்றி விளக்கேற்றி வச்சுட்டு போயிட்டு உப்பும் பாலும் வாங்கி வந்து பூஜை ரூமில் வச்சு அதை ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் வச்சு எடுத்து பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு செல்வ நிலை வந்து உயர்ந்துன்னு வரும். சரிங்களா? அது இல்லாமல் ஜாதகத்தில் சந்திரனும் செவ்வாயும் எந்த ஒரு ஜாதகத்துலேயும் சேர்க்கை இருந்தாலும் பார்த்துக்கிட்டாலும் இவங்க என்ன பண்ணுவோம், உப்பு மட்டும் கொஞ்சம் குறைச்சி சாப்பிடுங்க. சரிங்களா? உப்பு கொஞ்சம் க குறைச்சி சாப்பிட்டிங்கன்னா உடம்புல வந்து அந்த பிபி அளவு கொஞ்சம் க சரியாக கண்ட்ரோலில் இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கல் உப்பு இருக்கு இல்லையா, கல் உப்பை ஒரு ஒரு வெள்ளை துணியில் மஞ்சள் தடவி அதில் வந்து ஒரு மூட்டை மாதிரி கட்டி வீட்டினுடைய தென்மேற்கு மூலையில், வீடு எந்த ரூமாக இருந்தாலும் தென்மேற்கு மூலையில் மூட்டை மாதிரி கட்டி ஒரு ஆணி அடித்து அதில் மாட்டி வச்சுன்னுவாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா எதிர்மறை ஆற்றலையும் அது வந்து எடுத்துரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாம் எதனா வேண்டுதெல்லாம் வேண்டிக்கின்னு மஞ்சள் துணியில் வந்து முடிச்சு போட்டு வைப்போம் இல்லையா, வேண்டுதல் பண்ணுவோம் இல்லையா. அதுக்கு என்ன பண்ணணும்னா உப்பை வந்து உப்பு தண்ணியில் வந்து அந்த வெள்ளை துணியை வந்து நனைச்சி நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் காய வச்சுருங்க. காய வச்சதுக்கப்புறம் மறுபடியும் மஞ்சள் தடவி அதில் வந்து நம்ம வேண்டுதலை காசு முடிஞ்சு வைக்கிறதோ எதை முடிஞ்சு வச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து அந்த வேண்டுதல் வந்து உடனே நிறைவேறும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை தவிர்த்து மற்ற நாளில் ஏதாச்சும் ஒரு நாள் ஒரு நாள் ரெண்டு நாளில் கூட உப்பு கலந்த தண்ணி நம்ம குளிக்கும் போது கல் உப்பு வந்து ஒரு பிடி எடுத்து போட்டுருங்க. தண்ணியில் குளிக்கிற தண்ணியில் போட்டுட்டு அதை நல்லா கலக்கிட்டு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற எதிர்மறை ஆற்றலாம் நீங்கிடும். சரிங்களா?
அது இல்லாமல் மிக முக்கியமான ஒரு பரிகாரம் இது. இப்போ நம்ம ராமி எந்த ஒரு பித்ரு தோஷம்னா நம்ம வந்து இராமேஸ்வரம் போயிட்டு கடலில் குளிச்சுட்டு வந்துட்டோம்னா சரியாயிடுன்னு சொல்கிறாங்கல்ல, அது உண்மை தானே. அதுக்கான காரணம் என்னதுன்னா, நம்ம பன்னெண்டு ராசியில் பிறந்திருப்போம். மேஷ ராசிலேருந்து மீன ராசி வரைக்கும் பன்னெண்டு ராசியில் எல்லாருமே பிறந்திருப்போம் இல்லையா? இந்த பன்னெண்டு ராசிக்குரியவங்களுக்கு உரிய பயோசால்ட்டுங்கிற ஒரு உப்பு பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற பவள பாறைகள் மேலே பட்டு அந்த இராமேஸ்வரம் கடலில் கலக்கிறதால நம்ம குளிக்கிறோம் இல்லையா, நம்ம குளிக்க மனிதர்களுடைய ஜீன்கள் வந்து புத்துணர்ச்சி அடையும். நம்முடைய ஜீனுகள் ஜீன்கள் அதாவது வந்து நம்முடைய அந்த முன்னோர்கள் சாபம்லாம் நீங்கிறதா அதான் உண்மை, சரிங்களா? அதனால் வந்து ராமேஸ்வரத்தில் வந்து எப்போ போய் குளிச்சு வந்தாலும் நம்ம கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த பாவங்கள்லாம் நீங்கும். அது வந்து என்ன, கிழக்கு பார்த்துட்டு இருபத்தோரு முறை தலை மூழணுன்றது ரொம்ப ஐதீகம். பொறுமையாக கூட மூழணும், அதுதான் பார்த்து அதை செஞ்சுட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய கர்ம வினைகள்லாம் தீரும். இது வந்து வருடத்துக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு மாதிரி கூட செஞ்சுன்னு வந்தீங்கன்னா நல்லா பலன் கொடுக்கும், சரிங்களா? ஒரு வாட்டி போய் வந்துட்டேன் தீர்ந்துத்துன்னு சொல்லக்கூடாதுங்க. அது சில பேருக்கு வந்து ஒரே வாட்டிலே சரியாயிடும் நம்முடைய பாவங்கள்லாம். சில பேருக்கு வந்து மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி போய்ட்டு ஒரு மூணு முறையாவது எந்த ஒரு பரிகார கோயிலுக்கு போனால் தான் நமக்கு பலன் முழுமையாக கிடைக்கும், சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நிறைய தகவல்லாம் அனுப்பிச்சிட்ருக்கேன். நன்றி, வணக்கம்.